வணக்கம். இன்று யாப்பிலக்கண வகுப்புல நம்ம செய்யுளின் 6 உறுப்புகள்ல முதன்மையானதான எழுத்தை பத்தி பார்க்க போறோம். சென்ற வகுப்புல பார்த்தோம். எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை அப்படின்னு செய்யுளுக்கு 6 உறுப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த வாரம் முதல் உறுப்பான எழுத்தை பத்தி பார்க்க போறோம். எழுத்து பத்தின அடிப்படை இலக்கணம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதனால இந்த வகுப்புல பார்க்கக்கூடிய இலக்கண கூறுகள் எல்லாமே கொஞ்சம் வேகமாகவே பார்த்துருவோம். இதுல கொஞ்சம் மனசுல நிறுத்தி வைக்க வேண்டிய சில பகுதிகளை மட்டும் கொஞ்சம் நேரம் எடுத்து நான் சொல்றேன் இன்னைக்கு. எழுத்துனா என்னன்னு நமக்கு தெரியும். அதாவது ஒரு ஒலிக்கான வரி வடிவம், அதுதான் எழுத்துன்னு சொல்றோம். இப்போ நம்ம செய்யுள் எழுதும்பொழுது எழுத்து பத்தின புரிதல் மிக மிக இன்றியமையாதது. எழுத்துக்கு முன்னாடி நம்ம தொல்காப்பியம் மொத்தம் 34 செய்யுள் உறுப்புகள் காட்டுதுன்னு சொல்லியிருக்கோம். அதுல வந்து மாத்திரை அப்படின்ற எழுத்து உறுப்பு தான் முதன்மையானது. அந்த மாத்திரையை பற்றியும் ஒரு சில கருத்துக்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுத்துக்கு போவோம். இப்போ முதல்ல மாத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னா, மாத்திரைங்கிறது எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு, அதுதான் மாத்திரைன்னு சொல்றோம். இது எப்படிப்பட்டது இந்த கால அளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண் இமைக்கும் கால அளவோ அல்லது கை நொடிக்கும் கால அளவோ அதை தான் நம்ம மாத்திரை அப்படின்னு சொல்றோம். இந்த காலத்துல சொல்லணும்னா ஒரு நொடி பொழுது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் வந்து மாத்திரைன்னு எடுத்துப்போம். இப்போ தமிழ்ல குறில் எழுத்துக்கள் உண்டு, நெடில் எழுத்துக்கள் உண்டு, ஒற்றெழுத்துக்கள் உண்டு, ஆயுத எழுத்தும் உண்டு. இவற்றில் குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும், நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை அளவு ஒலிப்பவை, ஒற்றெழுத்தும் ஆயுத எழுத்தும் அரை மாத்திரை அளவு ஒலிப்பவை. இந்த அடிப்படை புரிதல் இருந்தால் போதும். இதை பற்றி ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு செய்யுள் எழுதும் பொழுது ஒரு பாடல் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒரு ஒரு கால அளவுக்குள்ள உங்களுடைய அடிகளை அல்லது செய்யுளோட சில பகுதிகளை அமைக்கணும். அப்போ ஒரு நொடி பொழுதுல எந்த உறுப்பை எந்த எழுத்தை போடலாம், அல்லது ஒரு 3 நொடிகள் வரக்கூடிய ஒரு சொல் அமைக்கணும்னா அதுல எந்தெந்த எழுத்துக்களை உள்ள போடலாம் அப்படின்ற புரிதல் மிக மிக இன்றியமையாதது. இப்போ நம்ம அகவற்பா எழுதுகிறோம், வெண்பா எழுதுகிறோம் அப்படிங்கும்பொழுது இந்த மாத்திரை பற்றின புரிதல் அவ்வளவாக தேவையில்லை. ஆனால் பின்னாடி நீங்கள் சந்தப்பாக்கள் அல்லது பாடல்கள் எழுதுனீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இது ஒன்றும் மிக கடினமான ஒரு கருத்து கிடையாது, எளிமையான ஒன்று தான். குறில் எழுத்துன்றது ஒரு மாத்திரை அளவு, அதாவது ஒரு கை நொடிக்கும் கால அளவு. நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை அளவு. ஒற்றெழுத்து, ஆயுத எழுத்து இவையெல்லாம் அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். இவ்வளவுதான் அந்த கருத்து. அடுத்து எழுத்துகள் பற்றி பார்க்கும்போது அதில் முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு 2 இருக்கு. முதல் எழுத்துக்கள்ன்றது தனித்து இயங்கும் ஆற்றலுடையவை. சார்பு எழுத்துக்கள்ன்றது முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கக்கூடியவை. தனித்து இயங்கும் ஆற்றல் இல்லாமல் முதல் எழுத்துக்களை சார்ந்தே இயங்கக்கூடியவை சார்பு எழுத்துக்கள். இதுல முதல் எழுத்துக்கள் யாவை அப்படின்னு கேட்டோம்னா உயிர் எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் 12. அது வந்து அ, ஆ, இ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இது நமக்கு எல்லாமே தெரிஞ்சதுதான். இதுல அ, இ, உ, ஏ, ஓ இந்த அஞ்சும் குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழும் நெடில் எழுத்துக்கள். அடுத்து நம்ம மெய்யெழுத்துக்களை பத்தி பார்க்கும்போது தமிழ்ல 18 மெய்யெழுத்துக்கள் உண்டு. இக், இச், இட், இக், இங், இச், இஞ்ச், it, இன் அப்படின்னு இந்த எழுத்துக்கள்லாம் மெய்யெழுத்துக்கள் நமக்கு தெரிஞ்சதுதான். இதை வந்து ஒலிப்பு எளிமைக்காக க, ங, ச, ஞ அப்படின்னு சொல்ல போறோம். க அப்படின்றது இந்த இடத்துல க, இக்கும் ஆவும் சேர்ந்த ககரத்தை குறிக்காம, க என்ற எழுத்தை குறிக்காம இக்குன்ற புள்ளி வச்ச எழுத்தை குறிக்கும் அப்படின்றத மனசுல நிறுத்திக்கோங்க. க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ள, ர, ந இந்த 18ம் தமிழ்ல மெய் எழுத்துக்கள். இவை 3 இனங்களாக பிரிக்கப்படுகின்றன. அவை வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்ன்றது க, ச, ட, த, ப, ர. மெல்லினம்ன்றது ஞ, ஞ, ந, ந, ம, ந. இடையினம்ன்றது ய, ர, ல, வ, ழ, ள. இந்த அட்டவணையில பார்த்தீங்கன்னா இந்த இடையின எழுத்துக்கள் மட்டும் கொஞ்சம் முறை மாறி கொடுத்துருக்கேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத சொல்றேன்.
இங்க இந்த பொது ழகரம், ழகரம் வந்து ட ந இதோட சேர்த்து ஒரே வரிசையில எழுதியிருக்கேன். அதே போல வகரத்தை வ அப்படின்ற எழுத்தை ப ம இந்த எழுத்துக்களோட சேர்த்து ஒரு வரிசையில் எழுதியிருக்கேன். லகரத்தை ர ந இந்த எழுத்துக்களோட சேர்த்து ஒரு வரிசையில எழுதியிருக்கேன். இதற்கு காரணம் என்னன்னா, ட ந அதாவது டன்னகரம் 3 சுழி ந அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த வந்து டன்னகரம்னு சொல்லணும், 3 சுழி நான்னு சொல்லக்கூடாது. இந்த டகரம், டன்னகரம், லகரம் இந்த மூன்றும் ஒரே பிறப்பிடம் கொண்டவை, பிறப்பிட ஒற்றுமை கொண்டவை. அதனால இவை ஓர் இனம். அதே போல ப ம வ இந்த மூன்றும் உதட்டுல பிறக்கக்கூடியவை, இவையும் பிறப்பிட ஒற்றுமை கொண்டவை, இவை ஓரினம். அதே போல ர, ரன்னகரம், ந, அப்புறம் ல இந்த மூன்றும் ஒரே பிறப்பிடம் கொண்டவை, அதனால இவையும் ஓரினம் அப்படின்னு கொள்ள வேண்டும். இதற்காக தான் இந்த இடைநிலை எழுத்துக்களை முறை மாற்றி கொடுத்திருக்கேன். அது போக இந்த ய, ர, ழ இந்த மூன்றுக்கும் ஒரு தனி அவற்றிற்குன்னு இலக்கணத்துல ஒரு இடம் உண்டு. அதற்காகவும் அந்த ய, ர, ழ இந்த மூன்றையும் சேர்த்து பின்னாடி எழுதியிருக்கேன். இப்போ ஒரு உயிரெழுத்து சேராம க அப்படின்னு சொல்லாம இக் மட்டும் இருந்துச்சுன்னா அது அந்த புள்ளி வச்ச எழுத்து, அதை ஒற்றுன்னு சொல்றோம். அதாவது மெய்யெழுத்து, மெய்யெழுத்துனாலும் ஒற்றுனாலும் ஒன்று அப்படின்னு மனசுல நிறுத்திக்கோங்க. சரி, இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் முதல் எழுத்துன்னு சொல்றோம். அடுத்தது சார்பெழுத்துக்கள். தொல்காப்பியம் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றது 3 வகையான சார்பெழுத்துக்களை தொல்காப்பியம் காட்டுது. அவை ஆய்தம், குற்றியலுகரம், குற்றியலிகரம் இந்த மூன்றும். அது போக நன்னூல் இன்னொரு 7 வகையான சார்பெழுத்துக்களை சேர்த்து மொத்தம் 10 வகை அப்படின்னு காட்டுது. இதுல முதல்ல ஆயுதம், குற்றியலுகரம், குற்றியலிகரம் அப்படின்றது என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் மற்ற சார்பு எழுத்துக்களுக்கு போவோம். ஆயுதம்ன்றது நமக்கு தெரியும், இந்த 3 புள்ளிகள் கொண்ட எழுத்து அக் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த அக் அப்படின்ற பெயர் வந்து அதனோட ஒலியை குறித்த பெயர் கிடையாது. அஃது அப்படின்னு நம்ம சொல்லோட சேர்த்து ஒலிக்கும் பொழுதுதான் அந்த எழுத்தோட உண்மையான ஒலி என்னன்னு நமக்கு தெரியும். அதனாலதான் தனித்து இயங்கும் ஆற்றல் இல்லாம மற்ற எழுத்துக்களை சார்ந்தே இயங்கும் ஆற்றலோடு சார்ந்தே இயங்கும் தன்மை இருப்பதால் இது சார்பெழுத்து. இது எப்பொழுதுமே தனிக்குறிலை அடுத்தே வரும். அஃது, எஹு இப்படிலாம் சொல்லும்போது முதல்ல இருக்கக்கூடியது ஒரு தனி குறில் எழுத்து. அ அப்படின்றது ஒரு தனி குறில் அப்படின்னு சொல்றோம். சரி, இப்ப அடுத்தது குற்றியலுகரம். குற்றியலுகரம்ன்றது வல்லின எழுத்துகள் மீது உகரம் ஏறி வருவது. இந்த கு, சு, டு, து, பு, ரு, க, ச, ட, த, ப, ர இந்த 6 எழுத்துக்களோட உகர வடிவம் கு, சு, டு, து, பு, ரு என்ற 6 எழுத்துக்களும் ஒரு சொல்லோட இறுதியில வரும் பொழுது அவை குற்றியலுகரமாக ஒலிக்கிறது அப்படின்னு சொல்றோம். இந்த இப்போ எடுத்துக்காட்டு எடுத்துட்டோம்னா ஓடு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு தமிழ்ல. இது ஓ அப்படின்றது ஒரு நெடில் எழுத்து இருக்கு, அதுக்கப்புறம் டு அப்படின்ற எழுத்து வந்திருக்கு. டு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மாத்திரை அளவு கொண்ட குறில் எழுத்தாக அது ஒலிக்குது. இதே ஓடு அப்படின்னு சொல்லும் பொழுது டு அப்படின்ற ஒரு மாத்திரை அளவுடைய ஒலியாக குறில் ஒலியாக ஒலிக்காமல் அதனும் குறைந்து ஒலிக்குது. அதுதான் குற்றியல் உகரம் அல்லது குற்றுகரம். குறைந்த அளவு ஒலிக்கக்கூடிய உகரம் குற்றுகரம் அல்லது குற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். ஓடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த டு அப்படின்றத டு அவ்வளவுதான் ஒலிக்குது. டு அப்படின்னு முழுமையாக ஒரு மாத்திரை அளவு ஒலிப்பது கிடையாது. இதே தெலுங்கு போன்ற மற்ற மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஓடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஓடு அப்படிங்கும்போது அந்த டூன்றது முழுமையாக ஒலிக்குது. தமிழ்ல அந்த முழுமையாக ஒலிக்கும் முறை கிடையாது சொல்லின் இறுதியில் உகரம் வரும் பொழுது. இதுல ஒரு விதிவிலக்கு உண்டு. தனிக்குறளை அடுத்து உகரம் ஏறி வல்லினமை மீது ஏறிய உகரம் வரும் பொழுது அது குற்றியல் உகரமாக ஒலிப்பது கிடையாது. அரு, வடு அப்படின்னு சொல்லும் பொழுது அவற்றில் அந்த உகரங்கள் குறுகி வரக்கூடிய இயல்பு கொண்டவை ஆகா அப்படின்றது அடுத்த கருத்து. இதையும் மனசுல வச்சுக்கணும். அதே போல மெல்லின மெய் அல்லது இடையின மெய்யேறிய உகரங்கள் அவையும் குற்றியலுகரங்கள் ஆகா. கதவு, அணு அப்படின்லாம் சொல்லும் பொழுது கதவுன்ற இடத்துல வகரம் உகரத்தோட சேர்ந்து வந்திருக்கு, இடையின மெய்யேறிய உகரம். அணு அப்படின்னு சொல்லும் பொழுது மெல்லின மெய்யேறிய உகரம். இவையும் குற்றியலுகரங்கள் ஆகா. இந்த தனிக்குறில் முன் வந்த வல்லின மெய்யேறிய உகரமும் இடையின மெய்யேறிய உகரமும் வல்லின மெய்யேறிய உகரமும் முற்றுகரமாக ஒலிக்கும். சொல்லின் இறுதியில் வந்தாலும் முற்றுகரமாக ஒலிக்கும். அதாவது முழுவதுமாக ஒலிக்கப்பெறும் உகரங்கள் முற்றுகரம் அல்லது முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த உகரங்கள் சொல்லின் நடுவுல வரும்பொழுது கண்டிப்பா அவை முற்று உகரங்களாகவே ஒலிக்கின்றன. சரி, இப்ப குற்றியல் உகரங்கள் வந்து 6 வகைப்படுகின்றன. அவை யாவை அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம். இதுல வன்றொடர் குற்றியலுகரம்னா என்னன்னா, வல்லினமையை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்தால் அது வன்றொடர் குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு புக்கு, அச்சு, கட்டு, வெற்பு, காற்று. இந்த எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்திருக்கு. இப்போ புக்கு அப்படின்ற சொல்ல எடுத்து பார்த்தோம்னா இக் அப்படின்ற ஒரு வல்லினமை வந்திருக்கு. அதுக்கப்புறம் கு என்ற குற்றியலுகரம் வந்திருக்கு. இது போலவே மற்ற சொற்கள்லையும் பார்க்கலாம் நீங்க. அடுத்தது மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, மெல்லினமையை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம். கன்று, என்பு, அங்கு இது போன்றவை எடுத்துக்காட்டுகள். இடைத்தொடர் குற்றியலுகரம்ன்றது இடையின எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது, இடையின மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியது. மூழ்கு, செய்து, சார்பு இது போன்ற சொற்கள்ல வரக்கூடிய இறுதி உகரங்கள். அடுத்தது நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, தனித்து நிற்கும் நெடில் எழுத்தை தொடர்ந்து வருவது. இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆறு, ஓடு, வீசு இது போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தனித்து நிற்கக்கூடிய நெடில் எழுத்து ஆ, ஓ, வி அப்படின்ற எழுத்துக்களை தொடர்ந்து வருது. இவை நெடில் தொடர் குற்றியலுகரங்கள். உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா தனித்து நிற்காத குறிலையோ நெடிலையோ தொடர்ந்து வருவது நெடில் உயிர் தொடர் குற்றியலுகரம். தனித்து நிற்கக்கூடிய குறிலை தொடர்ந்து வருவது குற்றியலுகரமே அல்ல. தனித்து நிற்கக்கூடிய நெடிலை தொடர்ந்து வருவது நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்ப தனித்து நிற்காத குறிலையோ நெடிலையோ தொடர்ந்து வருவது அப்படின்னு பார்க்கும்போது முரசு அப்படின்ற இடத்துல மு ர அப்படின்ற இரண்டு குறில் எழுத்துக்கள் இருக்கின்றன. அதை தொடர்ந்து சுன்ற குற்றியலுகர எழுத்து வருது. அதே மாதிரி குறுகு, பாலாறு இந்த இடத்துல எல்லாமே தனியாக நிற்காத குறிலையோ நெடிலையோ தொடர்ந்து வரக்கூடிய உகரங்களை பார்க்கலாம். அடுத்தது ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வருவது எஃகு, கக்சு, அஃது போன்ற சொற்கள்ல வருபவை. மற்ற எழுத்து இலக்கணத்துல இருக்கக்கூடிய மற்ற இலக்கண கருத்துக்களை நீங்க மனசுல வைக்கலைனாலும் கண்டிப்பா குற்றியலுகரத்தை பத்தின புரிதல் வேண்டும். அதுலயும் வந்தொடர் குற்றியலுகரம் இன்னும் சிறப்பாகவே மனதில் நிறுத்த வேண்டிய ஒன்று. அதனால இதை வந்து கண்டிப்பா மனசுல நிறுத்திக்கோங்க. அடுத்தது குற்றியல் இகரம். குற்றியல் இகரம் அப்படின்னா என்னன்னா, குறைந்து ஒலிக்கக்கூடிய, தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய இகரம் குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்றோம். அதான் குற்றியல் இகரம். இது வந்து ஒரு குற்றியல் உகரமும் அதனை அடுத்து யா யகரம் வந்தால் இந்த குற்றியல் உகரம் இகரமாக மாறும். நாடு கூட்டல் யாதுன்றது நாடியாது அப்படின்னு வந்துடும். இதுல இருக்கக்கூடிய டி அப்படின்ற எழுத்து தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது. அதனால அதற்கு குற்றியல் இகரம் அப்படின்னு சொல்றோம். அதே போல கேள் கூட்டல் மியா அப்படின்ற இடத்துல கேன்மியா அப்படின்னு வரும். சொல் கூட்டல் மியா அப்படின்ற இடத்துல சொன்மியா அப்படின்னு வரும். மியான்றது முன்னிலை அசைச்சொல்.
இதுல வந்து வரக்கூடிய மீ அப்படின்ற எழுத்து தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுவும் குற்றியல் இகரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து மற்ற சார்பு எழுத்துக்கள். இந்த மூன்று வந்து தொல்காப்பியம் காட்டக்கூடியவை. இவை போக இன்னும் 7 வகையான சார்பு எழுத்துக்கள்னு நன்னூல் காட்டுது. அவை உயிர்மெய். உயிர்மெய்ன்றது உயிரும் மெய்யும் சேர்ந்து வரக்கூடிய எழுத்து உயிர்மெய். இக்கு குட்டல் அ க அப்படின்னு வரும்போது கன்றது உயிர்மெய் எழுத்து. இதே போல மற்ற 12 உயிர்களும் 18 மெய்களும் சேர்ந்து 216 உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்துக்கள்ல நம்ம மனசுல நிறுத்த வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் தாம் சார்ந்து தோன்றும் உயிர் எழுத்து குறிலா இருந்தா இந்த உயிர்மெய் எழுத்தும் குறில் தன்மை பெறும். தாம் சார்ந்து தோன்றும் உயிரெழுத்து நெடிலா இருந்தா இந்த உயிர்மெய் எழுத்துக்களும் நெடில் தன்மை பெறும். இதுதான் வந்து மனசுல இருத்த வேண்டிய ஒன்று. அது இக்கு கூட்டல் அ க அப்படின்னு சொல்லும் பொழுது இக்குன்ற ஒற்றுக்கு அரை மாத்திரை, ஆன்ற உயிருக்கு ஒரு மாத்திரை, அக்கான்றது ஒன்றரை மாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடாது. இக்குக்கு அரை மாத்திரை தனியா ஒலிக்கும் பொழுது அகரத்துக்கு ஒரு மாத்திரை, இப்போ இக்கும் ஆவும் சேரும் பொழுது க அப்படின்னு வரக்கூடிய எழுத்து அதுவும் ஒரு மாத்திரை தான் ஒலிக்கும். அது குறில் எழுத்து. அதுதான் இங்க வந்து மனசுல நிறுத்த வேண்டிய ஒரு செய்தி. அதே போல இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கா என்ற எழுத்து ஆ என்ற உயிரெழுத்தை போலவே நெடில் தன்மை பெற்று 2 மாத்திரை அளவு கால அளவு ஒலிக்கும். இதை மனசுல நிறுத்திக்கணும். இவை போக இன்னும் 6 வகையான சார்பெழுத்துகள் இருக்கு. அதுல அளபெடை 2, குறுக்கங்கள் 4. இதை மனசுல வச்சுக்கணும். அளபெடைன்றது உயிரளபெடை, ஒற்றளபெடை. குறுக்கங்கள்ன்றது ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஆக இந்த மொத்தம் 10, 10ல வந்து 10 வகையான சார்பெழுத்துக்கள் யாவைனா உயிர்மெய் ஆயுதம், அதுக்கப்புறம் குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, அப்புறம் 4 வகை குறுக்கங்கள், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் 10 வகையான சார்பு எழுத்துக்கள். இதுல அடுத்தது உயிரளபெடையும் ஒற்றளபெடையும். இப்ப நெடில் எழுத்துக்கள் இருக்கு. அவை பொதுவா 2 மாத்திரை அளவு ஒலிக்கும். ஆனா சில இடங்கள்ல நம்ம செய்யுள் எழுதும் பொழுது 3 மாத்திரை அளவு ஒலிக்குமாறு எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் சில இடத்துல. இல்ல சில இடங்கள்ல எழுத வேண்டிய அவசியம் இருக்கும். இது ஒரு நல்ல நுட்பம். ஏன்னா நிறைய இடங்கள்ல இலக்கணத்துக்கு பொருந்தாம வந்துச்சுன்னா, நம்ம பாடல் எழுதும்பொழுது ஒலிக்கும் கால அளவு வந்து கொஞ்சம் நீளமா இருக்கு அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு நெடில போடுற கூட அது இன்னும் அளவெடுத்து 3 மாத்திரை அளவாக மாத்தலாம். இதெல்லாம் வந்து சில நுட்பங்கள். அதுல உயிர் அளவெடுப்பது உயிர் அளபெடை அப்படின்னு சொல்றோம். உயிர் அளபெடுப்பதுன்றது இங்க ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. எடுப்பதூம் அப்படின்னு இருக்கு. தூ அப்படின்ற நெடில் எழுத்து 2 மாத்திரை அளவு ஒலிக்கும் பொதுவாக. ஆனா 3 மாத்திரை அளவு ஒலிக்க வேண்டிய இடத்துல என்ன பண்ணுவோம்னா, இந்த தூ அப்படின்ற எழுத்துக்கு அடுத்தது அதில் இருக்கக்கூடிய அதனோட இனமான குறில் உயிரெழுத்தை சேர்த்து எழுதுவோம். எடுப்பதூம். இந்த இடத்துல தூவும் ஒரு உகரமும் சேர்ந்து வந்திருக்கு. இது வந்து தூ அப்படின்னு 3 மாத்திரை அளவு ஒலிக்குமாறு படிக்கணும். தூ உ அப்படின்னு படிக்கக்கூடாது. எடுப்பதூம் அப்படி படிக்கக்கூடாது. எடுப்பதூம். அந்த தூன்றது 3 மாத்திரை கால அளவு நீட்டிக்கணும். அதே போல ஒற்றளபெடை. ஒற்றளபெடைங்கிறது வந்து ஒற்றை எழுத்து அளபெடுத்து வரலாம். இந்த இடத்துல இலங்கு வெண்பிறை அப்படின்னு செய்யுள்ள வரும். இந்த இடத்துல இங்குன்ற எழுத்து 2 முறை வந்து இங் அப்படின்னு ஒரு மாத்திரை அளவு ஒலிக்குமாறு அளவெடுத்திருக்கு. இதை ஒற்றளபெடை அப்படின்னு சொல்றோம். இதே போல ஆயுதமும் அளவெடுக்கலாம். அதையும் ஒற்றளபெடைன்னு தான் நம்ம சொல்லுவோம். சரி, அடுத்து ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், 4 வகை குறுக்கங்கள். இதுல ஐகார குறுக்கம்ன்றது சொல்லுல வரும்போது ஐகாரம் தனக்குரிய 2 மாத்திரை அளவு ஒலிக்காம குறைந்து ஒலிக்கும். சொல்லின் முதல்ல வரும்பொழுது எடுத்துக்காட்டு வையம் அப்படின்னு சொல்லும் பொழுது 1.5 மாத்திரை அளவு ஒலிக்கிறது ஐகாரம். இதே வளையல் அப்படின்னு சொல்லுக்கு இடையில வரும்பொழுது 1 மாத்திரை அளவு ஒலிக்கிறது. அதே போல சொல்லின் இறுதியிலும் குறைந்து ஒலிக்கும். இதை ஐகார குறுக்கம்னு சொல்றோம். ஔகார குறுக்கம்ன்றது சொல்லுல சேர்ந்து வரும்பொழுது ஔகாரம் தனக்குரிய 2 மாத்திரையிலிருந்து குறைந்து 1.5 மாத்திரை அளவு ஒலிக்கும். ஔவை, ஒவ்வு அப்படின்னு சொல்றோம். இது போன்ற சொற்கள்ல ஔகாரம் 1.5 மாத்திரை அளவு ஒலிக்கிறது. சொல்லுக்கு நடுவுலையோ இறுதியிலையோ ஔகாரம் வர முடியாது. வௌ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு. வவ்வு அப்படின்ற சொல்லோட அதே பொருள் தான் வௌ அப்படின்றதுக்கும். இந்த வவ்வுன்ற சொல்ல மட்டும்தான் சொல்லோட இறுதியில வருதுன்னு சொல்லலாம். ஆனா அது உண்மையா பார்க்க போனா சொல்லோட முதல்ல வரக்கூடிய ஔகாரம். அடுத்தது மகர குறுக்கம். மகர குறுக்கம்ன்றது ஒரு மகரமை, அதாவது ம் என்ற எழுத்து ஒரு சொல்லோட இறுதியில வந்து அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் ஒரு வகரம் வந்தால் அந்த இடத்துல மகரம் வந்து தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் வந்து மகர குறுக்கம்னு சொல்றோம். அதே போல இந்த இலக்கணம் படிக்கும் பொழுது எப்பவுமே முன் அப்படின்ற சொல்ல பார்க்கலாம். மகர மெய்யின் முன் வகரம் வரும் அப்படின்னு. இந்த முன் அப்படின்றதுக்கு பொருள் என்னன்னா, இப்போ ஒரு சொல் இருக்கு, வரும் அப்படின்ற ஒரு சொல் இருக்கு, அதன் முன் வேந்தன் என்ற சொல் வந்து நிக்குது. அதுதான் வந்து ஒரு சொல்லின் முன் இன்னொரு சொல் வருது, அல்லது ஒரு எழுத்தின் முன் இன்னொரு எழுத்து வருது அப்படின்னு சொல்றது அதுதான் இந்த முன்னுன்றது. எப்பவுமே இலக்கணத்துல மகரத்தை தொடர்ந்து வகரம் வரும் அப்படின்னு சொல்ல மாட்டோம். மகரத்தின் முன் வகரம் வரும் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஒரு சொல்லின் முன் இன்னொரு சொல் வரும் அப்படின்னு சொல்லுவோம். இதையும் மனசுல நிறுத்திக்கணும். ஏன்னா இலக்கணம் படிக்கும் பொழுது முன் அப்படின்ற சொல்லதான் பயன்படுத்துவாங்க எப்பவுமே தமிழ் இலக்கணத்துல. இது எப்படின்னா, நான் நிக்கிறேன், என் முன்னாடி எனது நண்பன் வந்து நின்றான் அப்படின்னு சொல்ற மாதிரி வரும் என்ற சொல் நிக்குது, அதற்கு முன் வேந்தன் என்ற சொல் வருகிறது அப்படின்றதான். ஒரு சொல்லின் முன் இன்னொரு சொல் வருது, அல்லது ஒரு எழுத்தின் முன் இன்னொரு எழுத்து வருதுன்ற நடை. இதுல நிற்கக்கூடிய சொல், அதாவது முதலில் வரக்கூடிய சொல் வரும் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. இந்த சொல்லுக்கு பேரு வருமொழி, நிலைமொழின்னு பேரு, நிலைமொழி. அதன் முன் வந்து சேரக்கூடிய சொல் வந்து வருமொழின்னு பேரு. வரும் வேந்தன்றது, வரும்ன்றது நிலைமொழி, வேந்தன்றது வருமொழி. இதையும் வந்து நம்ம மனசுல நிறுத்திக்கணும். நிலைமொழி முன் வருமொழி வந்து தோன்றும். இதுதான் வந்து புணர்ச்சின்னு சொல்றோம். இரண்டு சொற்கள் சேர்வதை புணர்ச்சின்னு சொல்றோம். அந்த இடத்துல நிலைமொழியும் வருமொழியும் சேர்வது புணர்ச்சி. இதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். இது போக மகரமை முன்னாடி வகரம் வந்தால் இது மகர குறுக்கம். அது போல மருண் போன் என்ற சொற்கள்ல வரக்கூடிய மகரமையும் மகர குறுக்கமாக ஒலிக்கும். இந்த மருண்ன்றது மருளும் அப்படின்றதோட வேறு ஒரு போலி வடிவம். போன் அப்படின்றது போலும் அப்படின்ற சொல்லோட போலி வடிவம். இங்க போகும்னு இருக்கு, போகும்ன்றது தவறு, போலும், இது போலும் அது உள்ளது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஒப்புமைப்படுத்தி பொருள் பார்க்கும்பொழுது அதான் போலும் அப்படின்ற சொல். அதுல போன் அப்படின்னு ஒரு போலி வடிவமாக வரும். இந்த மருண் போன் அப்படின்ற இடங்கள்ல இந்த இம் அப்படின்ற எழுத்து தனது அரை மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அது மகர குறுக்கம் இந்த இடத்துலயும். அடுத்து ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம்ன்றது லகர லகர ஈற்று புணர்ச்சியில லகர லகரங்கள் முன் தகரம் வரும். இப்போ லா இருக்கு, அதுக்கு முன்னாடி, அல்லது லா இருக்கு, அதுக்கு முன்னாடி தகரம் வந்தால், த வந்தால் அந்த இடத்துல அந்த புணர்ச்சியில ஆயுதம் தோன்றும். இவ்வாறு தோன்றக்கூடிய ஆயுதம் அதற்குரிய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அது ஆயுத குறுக்கம்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுக்கு அல் கூட்டல் திணை அஃறிணை. இந்த இடத்துல அல்லுன்றது நிலைமொழி, திணைன்றது வருமொழி. நிலைமொழி ஈற்றுல லகரம் இருக்கு, வருமொழி முதல்ல தகரம் இருக்கு. இது புணரும் பொழுது ஒரு ஆயுதம் தோன்றி அஃறிணை அப்படின்னு மாறும். இந்த தகரம் வந்து லகரத்தோட இனமான ரகரமாக தெரியும். இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, ல ர ந இந்த மூன்று ஓரினம், ல ட ந இந்த மூன்று ஒரு இனம்னு பார்த்தோம். இந்த இடத்துல இந்த தகரம் லகரத்தோட இனமான ரகரமா தெரிஞ்சிரும். இந்த லகரம் ஆயுதமா தெரியும். அஹ்ரிணை அப்படின்ற ஒரு புணர்ச்சி, புணர்ந்த சொல் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல வரக்கூடிய ஆயுதம் குறுக்கமாக ஒலிக்கும். அதே போல முள் கூட்டல் தடம் முக்டடம் அப்படின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல தகரம் லகரத்தின் இனமான டகரமாக தெரிந்துள்ளது. இந்த லகரம் ஆயுதமாக தெரிஞ்சிருச்சு. முக்டடம் அப்படின்னு புணர்ந்த சொல் நமக்கு வந்திருக்கு. இவைதான் நமக்கு 10 வகையான சார்பெழுத்துகள். அது போக முதல் எழுத்துக்கள்ல 2 வகை உயிர்மெய் ஆயுதம் என்பவை, மன்னிக்கவும், உயிர் மெய் என்பவை முதல் எழுத்துகள். உயிர்மெய் ஆயுதம், உயிரளவிடை, ஒற்றளவிடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என 10 வகையான சார்பெழுத்துகள். சரி, இதுல முக்கியமா மனசுல நிறுத்த வேண்டியது குற்றியலுகரம் பத்தின புரிதல். அது போக இன்னொரு கருத்து, வருமொழி, நிலைமொழி, வருமொழி, நிலைமொழி முன் வருமொழி வருவது அப்படின்ற இந்த இலக்கண தொடர்களை நம்ம மனசுல நிறுத்திக்கணும். சரி, நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.